அதாவது நம்ம சமவெளியில் இந்த மிளகு வந்து போடும்போது பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்டாங்க, என்னப்பா அது இங்கே வருமா அப்படிலாம் கேட்டாங்க. இருந்தாலும் ishaவுடைய இந்த காவேரி கூக்குரல் மூலமாக நான் அதெல்லாம் பார்த்துட்டு போட்டே ஆகணும், செஞ்சே ஆகணும் தான் செஞ்சேன். மொத்த ஏக்கர் வந்து 25 ஏக்கர். டிம்பர் மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 மரத்துலேருந்து 6000, அதாவது செம்மரம் நம்ம இதில் தோதக திம்பம், அது தேக்கே நெருக்கி ஒரு 1500 மரம் இருக்குது. இது எல்லாமே லாங் டைம் டிம்பர் தான், 25 வருஷம் 30 வருஷம். தென்னைக்கிளையும் போட்டிருக்கேன். 3000 கரிமுண்டா மிளகு செடி வந்து isha தென்காசியிலேருந்து வாங்கிட்டு வந்து பிளான்டிங் பண்ணேன். ஒரு 2022 மார்ச் மாதம் கொண்டாந்து வச்சு இப்போ 3000தோட அப்புறம் திருப்பி ஒரு 2000 செடி, 5000 செடி இப்போ என் தோப்பில் இருக்குது. இந்த மிளகுனால வேறு பயிர்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு மகசூல் 2025 ஜனவரி. இப்போ 15 கிலோ கிட்ட எடுத்திருக்காங்க. எடுத்து வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இன்னொரு வருஷத்தில் கம்ப்ளீட்டாக காய்க்க ஆரம்பிச்சிடும். எப்படி பார்த்தா இன்றைக்கி 900ங்கிறாங்க, 1000ங்கிறாங்க, 700 ரூபா வைங்களேன், ஒரு மரத்துலேருந்து குறைந்தபட்சம் 3 கிலோ 2 கிலோ எடுக்கலாம். அந்த பொருளாதார ரீதியாக கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும்னு. சமவெளியில் 100 கன்று காப்பாற்றிட்டான்னா ஒரு சிறு விவசாயிக்கு பெரிய பொருளாதாரம். இப்போ தோராயமாக இப்போ 25 அடி போயிடுச்சு. 20 அடி போனாவே போதும். அதை விட்டால் போய்கிட்டு இருக்கோம், எடுக்கிறது சிரமம்னு. 2029 தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய மிளகு தோட்டமாக இது எல்லாருடைய பார்வைக்கு வரும். ரெண்டாவது, ஆசைப்பட்டு எதுவும் செயற்கையான ரசாயன உரங்களை வச்செல்லாம் ஃபெயிலியர். மிளகு வந்து இயற்கை சார்ந்ததை. அதுக்கடுத்து பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணோம்னா தலைச்சத்து எக்கச்சக்கமாக வரும். மீனமிலம் பூச்சியை கட்டுப்படுத்தும். அது பெரிய க்ரோத்து. பூ பூக்கும் பருவத்தில் நம்ம மீனமிலம்லாம் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மிளகை பொறுத்த வரைக்கும் நம்ம கீழே கில்சி கீழே இருக்கவங்க யாருக்குமே ஒரு அறியாமையாக தான் இருந்துச்சு. இதை பற்றி முழுசாக யாரும் தெரிஞ்சுக்கல. காவேரி கூக்குரல் மூலமாக isha வந்து ஆங்காங்கே ஃபங்க்ஷன் வச்சாங்க. isha வந்து இதில் போட்டிருந்தாங்க, சேந்தங்குடியில் ஒரு ஃபங்க்ஷன் போட்டிருந்தாங்க, அப்புறம் வடநாட்டில் ஒரு ஃபங்க்ஷன் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் பார்த்தேன். இதை பார்க்கும்போது மிளகை பற்றி ரொம்ப பேசும்போது அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சொல்கிறது பூரா நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நம்ம செஞ்சா என்ன அப்படின்னு யோசிச்சு எனக்கு உடனே போடுற ஒரு உந்துதல் தென்காசியில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அவங்கள கான்டாக்ட் பண்ணும்போது வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாள் வச்சு வந்து போட்டேன். காவேரி கூக்குரல் உங்களுக்கு நீங்கள் அந்த நம்பர் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ அப்டேட் பண்ணுவாங்க. எங்கே மீட்டிங், நான் தூரம்லாம் பார்க்குறதில்ல, கார் இருக்குது, எங்கே இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். இதில் பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, மிளகை பற்றி நமக்கு யாரும் சொல்லலை. எந்த விவசாயிக்கு தெரியும்? அளவடி பக்கம் போட்டிருக்காங்க பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க, தெரியாது. நான் இங்கே போனதுனால எனக்கு இந்த விழிப்புணர்வு வந்தது. அதனால் காவேரி கூக்குரலுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.